நாம் சீவகசிந்தாமணி காப்பியத்தில் சீவகன் பிறப்பு நடந்தது. விசையை சுடுகாட்டில் போய் தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுத்தாள். அவள் அங்கேயே இந்த குழந்தையை விட்டு விட்டு ஒதுங்கி இருக்கிற போது கந்துக்கடன் என்பவன் தன்னுடைய மகனை அடக்கம் செய்ய வந்தவன் அந்த குழந்தையை பார்த்துவிட்டு ஆஹா என்று அந்த குழந்தை நமக்கு தெய்வம் கொடுத்துருக்கு, எடுத்துன்னு போய் தன் மனைவிக்கு தெரியாத மனைவிட்டே தான் நம்ம குழந்தைன்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறான். அதற்கப்புறம் நடந்த நிகழ்ச்சிகளை பாடல்கள் நிறையா இருக்குது. அது சுருக்கத்தை மட்டும் கதையாக மட்டும் இப்போ நான் வந்து சொல்கிறேன். கந்துக்கடனும் சுனந்தையும் மகனுக்கு முன்னர் தெய்வம் வாழ்த்தியதற்கேற்ப சீவகன் என்றே பெயரிட்டனர். இங்கே தெய்வம் வந்து சீவக என்று ஒரு அசரீர குரல் கேட்டது என்று பார்த்தோம். ஆனால் சீவகன் என்று பெயர் வைத்தார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்த கண்ணனைப் போல சீவகன் வளர்ந்து வரலானான். பத்தியா, கண்ணபிரானை வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறார் ஆசிரியர். கண்ணபிரான் போல இவர் என்று சொல்வதை பார்க்கிறோம். செவிலியர் ஐவர், செவிலித்தாய்கள் ஐவர் பராமரிப்பில் சிறுதேர் உருட்டல் முதலிய விளையாடல்கள் நிகழ்த்தி பிள்ளை பருவம், ஆண்களுக்குரிய 10 பருவத்தில் பிள்ளை பருவ விளையாட்டு அதெல்லாம் தாமரை மலர் போலவும் வளர்பிறை போலவும் சிங்கக்குட்டி போலவும் கிரகதோஷம் ஏதும் இல்லாமல், அதுவும் முக்கியம். கிரகதோஷம்ங்கிறது இல்லாமல் நல்ல நேரத்தில் பிறந்திருக்கான். அதனால் தாமரை மலர் மலர்வதை போலவும் வளர்பிறை வளர்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா, அது போலவும் சிங்கக்குட்டி எப்படி வளர்ந்து வீரமாக இருக்குமோ அது போலவும் அவன் வளர்ச்சி எழுதுறத அவள் அழகாக ஆசிரியர் சொல்லுகிறார். அவன் ஆக்கத்திற்காக பலருக்கும் நன்கொடை வழங்கி வந்தான். சீவகன் நல்லா வளரணும், நல்ல மகனாக வரணும் என்று நன்கொடைகள் வழங்குகிறான். சீவகன் ஆதிநாதருடைய காதல் மகனான பரத சக்கரவர்த்தி போல விளங்கி, பரத சக்கரவர்த்தி தான் அந்த சமண சமயத்தில் இது முக்கியமானவர். அவர்தான் ஆதிநாதனுடைய மகன். அவனைப் போல வளர்ந்தானான். குழைமுக ஞானம் என்னும் குமரியை முறைப்படி மணந்து நாமகள் நலத்தை எல்லாம் விரும்பி, நாமகள்னா சரஸ்வதி தேவி, என்னெல்லாம் படிக்க வேண்டுமோ அதெல்லாம் படிக்கிறான். படித்ததில் முறைப்படி தேர்ச்சி அடைகிறான்.
அதனால் நாமகள் என்று சொல்லுகிறார் ஆசிரியர். அப்புறம் அரசனுக்குரிய பல கலைகள், 64 கலைகள், வீரக்கலை, போர்க்கலை எல்லாவற்றையும் பயில்கிறான். படைக்கலங்களை எப்படி கையாளுவது என்பதெல்லாம் பயின்று பூமி தேவியின் திலகன் போல் விளங்கினான். அந்த பூமி தேவிக்கு தாய்க்கு ஒரு திலகம் இருக்கே, அது சீவகன் தான் என்று சொல்கிறார் ஆசிரியர். ஆமாம், இப்படியும் வளர்ந்து வருகிற போது அவனுடைய அழகில் வந்து பல மகளிரும் மயங்கினார்களாம். அவ்வளவு ஆணழகனாக திகழ்கிறான் என்று கூறுகிறார் ஆசிரியர். அச்சநந்தி என்பவர் சீவனுக்கு கலைகள் பலவும் கற்பித்த பின்னர் எல்லா கலைகளும் சீவனுக்கு கற்பிக்கிறார் அச்சநந்திங்கிற ஆசிரியர் குரு. வாழ்க்கையின் உறுதிப் பொருள்களை அவனுக்கு உபதேசித்தார். உறுதிப் பொருள்கள் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற உறுதிப் பொருள்கள் 4. ஆமாம். அதுக்கப்புறம் நஞ்ஞானம், நற்காட்சி, நல்லொழுக்கம் என்ற மும்மணிகளை பெற்றால், அதுக்கப்புறம் நல்ல ஞானம் பெறணும், நல்ல காட்சி இருக்கணும், நல்ல ஒழுக்கத்தை உடையவனாக இருக்கணும். அந்த 3 மணிகளை பெற்றால் நரகர், விலங்கு, மக்கள், தேவர் என்ற நற்கதிகளில் தடுமான உயிர்களுக்கு அவை அமுதம் போல இருக்குமா? 4 வகை உயிர்கள் சொல்றார் இங்கே சீவக சிந்தாமணியில். நரகர், விலங்கு, மக்கள், தேவர்கள் 4. அறிவாளிகள் மும்மணிகளை போட்டு இன்பக்கடலில் திளைப்பர். ஐம்பொறி வேட்கையில் திளைத்தவர்கள் வேதனை கடலில் தடுமாறுவர். ஐம்பொறி சென்ற வழியே நம்ம சென்றோம்னா நமக்கு வேதனை தான் மிஞ்சும். ஆமாம். கூற்றுவன் நம்மை கொல்ல நோய்களாகிய பல வலைகளை விரித்துள்ளான். ஒவ்வொருத்தரும் வளர்ந்து வர காலத்தில் கூற்றுவன் கொள்வதற்காக பல வலைகளை விரித்துள்ளான். நாம தான் ஜாக்கிரதையாக போகணும் என்கிறார். அதாவது அந்த வீடு பேறு அடையவிடாமல் தடுப்பான். பிறவி பிணையை போக்காத மனித பிறவியாக அமுதம் நமக்கு கிட்டியிருக்கும். பிறவியிலே சிறந்த பிறவி மனித பிறவி தானே. இது எல்லாருக்கும் வாய்க்குமா? அந்த பிறவி நமக்கு கிடைத்திருக்கே, அதை சிறந்த முறையில் நம்ம இது பண்ணணும். அதனுடைய பயனை நாம் முழுவதும் பெறணும். ஐம்பொறி இன்பத்தில் வாழ்நாளை கழித்தால், ஐம்பொறி இன்பத்தில் வாய்நாளே கழித்துட்டு வச்சுக்கோ, தான் இறக்கும்போது நாம் நினைத்த அறங்களை செய்தல் இயலுமா?
இறக்கிற தருவாய் வயசான அப்புறம் நம்மளால் அறங்களை செய்ய முடியுமா? முடியாது. தீவினையாளரை குணவிரதத்தில் ஈடுபடுத்த முடியுமா? தீவினை உள்ளவங்க நல்ல இதில் செலுத்த முடியுமா? முடியாது. வாழ்க்கையாக உழவினை செய்பவர்களே, வாழ்க்கைங்கிறது உழவு தொழில் போல. கருப்பையாகிய வயலில் சுக்கிலமாகிய வித்தினை விதைக்க குழவியாகிய நாற்று தோன்றி காளை பருவமாகிய கதிரை என்னும் கிழப்பருவம் என்னும் முற்றிய தானியத்தை விளைக்கும். இந்த வயலில் விதை விதைச்சு அப்படியே நாற்று வரைக்கும் வருது இல்லையா, அது ஆசிரியர் பருவத்துக்கு ஒப்பிடுகிறார். ஆமாம், அதான் ஆரத்தி எடுக்கிறது. சீவகனை கண்டு நந்தகோன் சச்சந்தன் கட்டியங்காரன் வஞ்சனையாக கொல்லப்பட்ட தானும் உருண்டு உயிர்விட துணிந்து பின் அரசன் மகன் உயிரோடு இருப்பான நம்பிக்கையில் வாழ்வதனை கூறி. ஆமாம், பரம்பரையாக ஆணுரை காப்போர் வழிவதன் மனைவி கோதாவரி என்ற பெண்ணை அழகிய மகளை கோவிந்தையை மணக்க முன்வந்த போது எல்லாரும் சேர்ந்து கோவிந்தைங்கிற அந்த பெண்ணை அவனுக்கு மனம் முடித்து கொடுக்கணும்னு நினைக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், அவர்களுடைய ஆயத்தை மனம் முடித்தா என்ன செய்வார்கள்? என் மகள் வெண்ணெய் போல குழைத்து ஊட்டின்பதற்கு இனியவள், வெண்ணெய் போன்றவள், தொட்டவனை குழைந்து விடும். தெரிஞ்சா? பால் போன்று இனிய சொல்லினள், பால் போன்று இனிமையாக பேசுபவளாம். பசு நெய் போன்ற வழுவழுப்பான மேனியை உடையவளாகும், வழவழப்பாக இருக்கும். நல்ல நிறமில் அழகிய மார்பு உடையவள். கருவிளைப்பூ போன்ற கண்கள், கருவிளப்பூ போல கண்ணு கருகருன்னு இருக்கும். பல அணிகலன்கள் அணிந்த அவளை 7 பொற்பாலம் தருகிறேன். 7 பொற்பாவைகள், பொன்னால் செய்த பாவைகளோட உனக்கு தருகிறேன், கன்னிகாதானமாக தருகிறேன். நெய்யும் பாலும் தயிரும் பாதாள வரை நிறைய செய்கிறேன். அவங்கள்ட்ட என்ன இருக்குது? நெய், பால், தயிர், பால் பொருள்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் உனக்கு நிறைய தரேன். பாதாள வரை நிறையா கொடுக்குறேன்னு அர்த்தம். ஆமாம், முருகன் வள்ளியை மணக்கவில்லையா? அதுக்கு காரணம் காமிக்கிறாங்க புராணத்தில். முருகன் வள்ளியை மணக்கலை, வேட்டை கொள்ள பெண்ணு தானே. கண்ணன் நப்பின்னையை மணக்கவில்லையா? கண்ணன் நப்பின்னையை மணக்கலை. அதனால் குலம் பற்றி நீங்கள் பெரிதாக கருத வேண்டாம் என்று, குலத்தையே பெரிதாக கருதக்கூடாது என்று வேண்டுகிறார்களாம். அவனுக்கு சீவகனுக்கு தெரியத்தான் அரச குலத்தை சார்ந்தவன். முதல் தேவி தனக்கு குலமகளால் தான் இருக்க வேண்டும். இதான் ஐயா இப்போ எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இதுதான்.
ஆண்கள் வந்து பல பேரை பல பெண்களை மணக்கலாம். ஆனால் அவன் எந்த குலத்தை சார்ந்தவனாக இருக்காளோ அந்த பெண்ணை தான் முன்னாடி மணக்கணும். அந்தணர் குலமான அந்தணர் குல பெண்ணை முன்னாடி மணக்கணும். அதான் முறை, அதான் நியதி இல்லையா? அதற்கப்புறம் வேணால் அரச மகளிர் மற்ற வணிக மகளிரெல்லாம் மணக்கலாம். இது சீவகன் வந்து மனசில் அப்படியே வைத்துக் கொள்கிறான். இந்த மரபு வந்து பாதுகாக்க வேண்டும். இந்த வழி வழியாக அந்த மரபை வந்து பாதுகாக்கணும். நந்தகோபன் சொல்கிறான், மாமா நின் மகனுக்கு சூட்டம் கண்ணியும் ஆவாள், ஆகவே காலநீட்டமின்றி திருமணம் செய்திருக்க என்று குறிப்பால் கூறினான். சூட்டு ஆடவர் முடிமாலை ஆகாது. சூட்டுங்கிறது ஆடவருடைய முடிமாலை கிடையாது. ஆடவருக்கு முடிமாலை குஞ்சியன் என்று பெயர். ஆமாம், கோவிந்தனுக்கு ஏழாதவள் என்று சொல்லிவிட்டார். ஏழாதவங்கிறது அப்படி நான் சூக்காக சொல்கிறோம் இல்லையா, குறிப்பாக சொல்லிட்டாராம். கன்னி ஆடவர் முடிமாலை ஆகும். கன்னி தான் ஆடவருடைய முடிமாலை, கன்னி என்று பேர். மூன்று சுழின்னு போடணும். ஆமாம், டன்னகரம். என் நண்பன் பதுமுகனுக்கு அவள் ஏற்றவள். என் நண்பன் பதுமுகன் இருக்கான், அவன் உங்களுடைய ஆயர் குலத்தை சார்ந்தவன் தான். அவன்தான் ஆயர்கள் சார்ந்த பெண்ணை மணக்க வேண்டும். இதுதான் நந்தகோவனுக்கு புரியல, என்னவோ சொல்கிறாரேன்ட்டு. அப்போ தான் கொஞ்சம் ஏதோ புரிஞ்ச மாதிரி இருந்துதான். நன்னிமித்தமாக தயிர்கடையும் ஓசை கேட்ப, தயிர்கடையும் ஓசை நல்ல நிமித்தமாக கொல்லப்படுகிறது. இவன் சொன்ன உடனே மணவிழா பந்தலை அணிவர அமைக்க கோவிந்தையின் அழகிய நெற்றியையும் புருவத்தையும் கண்களையும் ஆயர்கள் கண்டால் அவற்றின் அழகில் மயங்கி உயிரை விட்டு விடுவார்கள். அவ்வளவு அழகாவோ. ஆமாம், எப்படி சொல்கிறாரோ என்று சிலம்புகள் வந்து ஒலிக்கிறதா. அப்படி கோவிந்தே மணப்பந்தரை அடைய நெய்யினை கன்றுகள் தின்று கழிந்த அருகம்புல்லால் எடுத்து, அருகம்புல் கன்றுகள் கடிச்சு திங்கிற அருகம்புல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அவருடைய மன எப்படி நடக்கிறதுன்னு சொல்கிறார். அவள் தலையில் தடவினாராம். தலையில் தடவி, மணமகளுடைய தலையில தடவது. பசுவும் தொழும் போல நீயும் நின் கணவனும் வாழ்க. பசு எப்படி தொழுவத்தில் அழகாக நிம்மதியாக தங்கள் வாழ்க, அது போல் நீ வாழ்க வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். மங்கள நீராட்டின மூத்த குல பெண், ஆட்சியில் மூத்த வயதில் மூத்த சுமங்கலி, அவளுக்கு மங்கள நீராட்டுகிறாள். அவள் காதலில் மங்கள கடிப்பு என்ற காதணிகளை அணிவிக்கிறாள். காதலை வந்து அணிகள் அணிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், திருமணமான கண்டிப்பாக அணியணும்.
ஆமாம். மாலை சூட்டி சந்தனம் பூசி ஒப்பனை செய்தார்கள். விழா கொண்ட கந்துகடன் மனையை அடைந்து அங்கு நந்தகோன் தன் மகளை சீவகனிடம் நீர் சொரிந்து வழங்க சீவகன் அவன் தன் நண்பன் பதுமுகனுக்கு மனைவியாக வழங்கினான். பதுமுகனும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டான். நந்தகோன் 2000 இளம்பசுக்களையும் 7 பொற்பாவைகளையும் பொன்னால் செய்த பாவை, ஆமாம், சீதனமாக வழங்குறது வழக்கம். இது வழக்கம். அவங்ககிட்ட என்ன இருக்குது? பசுதான், அதான் செல்வம். பதுமுகன் காமன் அம்புகள் தைக்க கோவிந்தன் கொங்கையில் குவட்டிடை விழுந்து அவன் மணந்த அப்புறம் தன் மனைவி கோவிந்தையோடு இன்பத்தை துய்க்கிறானான். அதை சொல்கிறார் ஆசிரியர். அமுதனை அவரோட பற்களில் ஊறுகின்ற அமுதம் இருக்குதியா எச்சில், அதுதான் வந்து அமுதமா, அதை பருகினானாம். இன்பக்கடலை திளைத்தானாம். அவளை தேவர் கடைந்த அமுதமாகவே உட்கொண்டானாம். எல்லாமே அந்த ஆசை தயிர் கடையிறது மாதிரியே சொல்கிறார் பாரு. அந்த உதாரணத்தை சொல்லுகிறார். களவி இன்பத்தில் உணர்வற்று அவன் காலம் கழிக்கிறான். இவ்வாறு கோவிந்தையார் இலம்பகம் என்பது ரொம்ப சிறப்பாக சொல்லி முடிக்கிறார் ஆசிரியர்.